எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சோயா பால் எப்படி தயார் செய்யலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சோயா பாலோட நன்மைகள் சொல்லியிருப்பேன். இப்போ சோயா பால் எப்படி தயார் செய்யலாங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, 30 கிராம் சோயா காய்ந்த அவரை எடுத்துக்கங்க. இதை வந்து முதல் நாளே நல்லா ஊற வச்சிடணும் கழுவிட்டு, சரிங்களா? அதுக்கடுத்தது 3 கப்பு தண்ணி, அடுத்ததாக வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை சுவைக்காக. சோயாவை 10லிருந்து 15 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். முதல் நாளே ஊற வச்சிடணும். மறாவது நாள் அதை எடுத்து மிக்சியிலோ அல்லது கிரைண்டரிலோ போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்து அதை வந்து வடிகட்டிக்கணும். தேங்காய் பால் எப்படி நம்ம பிழிஞ்சு எடுப்போம், அதை மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பச்சை பாலை, அதாவது பச்சை சோயா பாலை குடிக்கவே கூடாது. இதனால் தொண்டை கமறல், தொண்டை அடைப்பு, அதை மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், சரிங்களா? த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் ஆகும். அதனால் என்றைக்குமே சோயா பால் பச்சையாக குடிக்கவே கூடாது, ஓகேவா? அதே மாதிரி சோயா பாலை வந்து கிண்டும் போது, காய்ச்சும் போது கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அது அடிப்பிடிச்சிரும். நல்லா கொதித்த பிறகு அதை வடிகட்டி வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப சுவையானது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ஓகேவா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.